தமிழக தேர்தலில் மூன்றாவது அணி எப்போதும் வெற்றி பெறாது என திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். மேலும் வாரிசு அரசியல் பெரிய குற்றமல்ல எனவும் அவர் கூறினார். நமது தலைமை செய்தியாளர் சுப்பையாவுடன் தலைவர்களுடன் ஒரு நாள் நிகழ்ச்சியில் கலந்துரையாடிய போது அவர் இதனை தெரிவித்தார். அந்த கலந்துரையாடலை இப்பொழுது பார்க்கலாம்.
தமிழகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பிடித்தமான இல்லை, உங்களுக்கு நீங்கள் விரும்பக்கூடிய முதலமைச்சராக யார் இருந்தா, அதாவது ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்லேருந்து இன்றைய முதலமைச்சர் Jayalalitha வரைக்கும் யார் உங்களுக்கு பிடித்த முதல்வர்?
காமராஜருடைய போக்கு, காமராஜர் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலை. அதுக்கடுத்து அண்ணா அவர்கள் பார்த்திங்கன்னா, அண்ணா அவர்கள் எளிமையான தோற்றம், எதிர்கட்சியினரை மதிக்கிறது, இது அத்தனையும் இருந்தாங்க. அப்புறமும் அண்ணா வழியிலேயே kalaignar அவர்கள் இருந்தார்கள். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் இருந்தவங்க தான். பூராமே நிறைகளும் உண்டு, குறைகளும் உண்டு. ஒவ்வொரு இருந்தாலும் இந்த மூன்று பேர் உண்டாக்கிய வரலாறு இருக்குது பாருங்க, அது நிலைத்த வரலாறு. காமராஜர், அதுக்கு அடுத்தது நம்முடைய அண்ணா, kalaignar, இந்த மூணு பேர் நிலைத்த வரலாறு. ஒன்று ரெண்டு சில செயல்கள் மூலமாக Jayalalitha இருக்கலாம், அதே மாதிரி எம்ஜிஆர் இருக்கலாம்.
தந்தை பெரியாருடைய இயக்கம் தொடர்ந்து நீங்கள் வழிநடத்திட்டு வரீங்க. அவருடைய அண்ணன் பையன் ஈவிகே சம்பத் ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்லுமை மிக்கிறது தான். ஆனால் தான் குடும்பத்தை சேர்ந்தவர் வந்து அவர் முன்னிலைப்படுத்தவே இல்லை. ஏன்னா தனக்கு பின்னாடி தன்னுடைய கருத்துக்களை சரியான பரப்புக்கு சரியான தேர்வுங்கிறது உங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்தார். ஆனால் அது போன்ற நிலை இப்போ உள்ள அரசியல் இல்லையே, எதை காட்டுது?
அதுக்கு என்ன பதில் சொல்கிறது? நீங்கள் சொன்னது தான் பதில்.
தங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களை தொடர்ந்து பதவியில் அமர்த்திட்டு வராங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பாக திமுக மேலே அந்த ஒரு குற்றச்சாட்டு வருது.
இதுக்கு சாதாரணமாக இந்த மாதிரியானது அவங்கள முன்னிலைப்படுத்துகிறார்கள்னு அதுக்கு பலவேறு காரணங்கள் அவர்களுடைய கண்ணோட்டத்தில் இருக்கலாம். என்றாலும் மற்றவர்களுக்கும் வாய்ப்புகள் அங்கே இருக்கிறது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. இப்போ என்னுடைய இயக்கத்திலே எடுத்துக்கொண்டால் என்னுடைய மகன் 4 பொதுச் செயலாளர்கள் அவர் ஒருத்தர் வந்திருக்கார், அவ்வளோதான் தவிர அவரே அடுத்தபடியாக இல்லை. துணைத் தலைவர் வேற ஒருத்தர் இருக்காங்க, அவைத்தலைவர் வேறு இருக்காங்க, மற்ற மகளிர் அணியில் வேறு இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு பெரிய இயக்கங்களில் சில நேரங்களில் அவர்களுக்கு இது தவிர்க்க முடியாது இருக்கும். ஆனால் அவர்கள் கொள்கை பூர்வமாக இருந்து அதை முன்னெடுத்து செல்லுகிறார்களா என்பதுதான் முக்கியமே தவிர அவர்களுடைய உறவு என்பது அதுவே ஒரு தகுதி குறைவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது ஒரு பெரிய குற்றமாக கூட நம்ம கருத வேண்டிய அவசியம் இல்லை.
பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லாம் ஏகப்பட்ட கூட்டணிகள் தனிச்சு ஆளுக்கு ஒன்று நிற்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக எல்லாருமே நாங்கள் தான் முதல்வருங்கிற மாதிரி முதல் வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த முதல் வேட்பாளர் அறிவிப்புகள்லாம்?
தமிழ்நாட்டில் ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறது எளிதல்ல, ஒரு தொழிற்சாலை உண்டாக்குறது எளிதல்ல, கட்சி உண்டாக்குறது ரொம்ப எளிது. ஆசைப்படுறது இருக்க அது எல்லாருக்கும் உரிமை உண்டு, அதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. போகிறா நடைமுறையில் மக்கள் இதெல்லாம் பார்த்து சோதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒன்றும் மக்கள் ஏமாளிகள் இல்லை. அதனால் இதுவரையில் பார்த்தீங்கன்னா இந்த இடையில மூன்றாவது அணிங்கிறது கூட டேக் ஆஃப் ஆனதே கிடையாது. இது வந்து வெற்றி பெற்றதே கிடையாது.